அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் நல்ல செம்மண் பூமிங்க. ஏழு ஏக்கர் பரப்பளவு, பஞ்சாயத்து மண் ரோடு, மெயின் ரோடு தார் ரோட்லேருந்து உள்ளே வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணுங்க. மண் ரோடு, நல்ல செம்மண் பூமி, ஏழு ஏக்கர் பரப்பளவு, தரிசு நிலம். இடம் பார்த்திங்கன்னா அந்த வரப்பு கட்டியிருக்காங்க, அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில். அருகில்லாம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது இடத்துக்கு பக்கத்தில் அந்த வீடுகள் குடியிருப்புலாம் அருகாமையிலே இருக்குதுங்க. விலைங்கிறது பார்த்திங்கன்னா ஏக்கர் பதிமூணு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாம். நல்ல செம்மண் நிலம். வேணுங்கிறவங்க வாங்க, கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.